panithuligal 12வது மூல உபதேசமான திருச்சபை, மே 24, 2024. உலகத்தை மாற்றுகிறவர்கள், உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். அப்போஸ்தலர் 17:6. பெத்லஹேமில் இயேசு பிறப்பதற்கு முன்னே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தேவனுக்கு ஒரு திருச்சபை இருந்தது. உங்களுக்கு தெரியுமா? அதை வேதாகமத்துல வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 7:38 வனாந்திரத்திலே சபை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதாகம துவக்கம் முதல்ல உலகத்திலிருந்து தேவனுக்கென்று பிரிக்கப்பட்ட ஒரு மக்கள் இருந்தார்கள் என்பது முக்கிய கருத்தாக உள்ளது. ஆபிரகாமிடம் ஊர் என்னும் இடத்தை விட்டு வெளியே வரும்படி சொல்லப்பட்டது. நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசிர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று ஆதியாகமம் 12 வசனங்கள் 1-2 வாசிக்கலாம். மோசேயும் இஸ்ரவேலரும் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைக்கப்பட்டனர். யோசுவாவின் காலத்துல இஸ்ரவேலர்கள் உலகத்தில் இருந்த தேவனுடைய சபையாக இருந்தார்கள். சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதென்று வேதாகமம் எபிரேயர் 4:2 கூறுகிறது. புதிய ஏற்பாட்டுல 117 இடங்கள்ல திருச்சபையானது எக்லேசியா என்று குறிப்பிடப்படுகிறது. அதற்கு அழைக்கப்பட்டவர்கள் என்று அர்த்தம். ஆனா அந்த பண்டைய வனாந்தரத்தில் இருந்த சபையினர் போல அல்லாம புதிய ஏற்பாட்டு திருச்சபையில யூதர், புறஜாதியார் என எல்லா இன மக்களும் இருந்தாங்க. சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் என்கிற இயேசுவின் கட்டளையை பின்பற்றி அனைவரும் அனுமதிக்கப்பட்டார்கள் என்று மத்தேயு 28:19 இயேசு கூறுவதாக சொல்லப்படுகிறது. மத்தேயு 28:19 எல்லோருக்கும் அழைப்பு விடும்படியே இயேசு சொல்லுகிறார். ஆனா அதுக்கப்புறம் எல்லோரும் அவருடைய சீஷராகும்படி அனுமதிக்கப்பட்டாங்க. நீங்க இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் என்றால் இந்த உலகத்துல தேவனுக்காக மாற்றத்தை ஏற்படுத்த அழைக்கப்பட்டவர்கள்ல நீங்களும் ஒருவர். நீங்கள் மற்றவர்களுடன் நற்செய்தியை பகிர்ந்து கொள்ளலாம். சேவை செய்து மனித குலத்திற்கான தேவ அன்பை வெளிப்படுத்தலாம். ஒரு நாள்ல அவருடைய ராஜ்யம் சீக்கிரம் வர வேண்டும் என்று ஜெபிக்கலாம். இன்றைய செயலில் காட்டுங்கள். வரலாறு நெடுகிலும் தாம் நேசித்தவர்களை தேவன் அழைத்தது பற்றி தியானிங்க. உங்களை சுற்றியுள்ள மற்றவர்களுடன் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள இது உங்களை தூண்டட்டும். இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் 19:6, உபாகமம் 28:9, கலாத்தியர் 3 வசனங்கள் 26 முதல் 29 வரை கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த செய்தியை கேட்கிற இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.